இனிய காலை வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இயல் 1 கவிதைப்பேழை தமிழோவியம். ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதிய செய்யுள் பாடல். என்றென்றும் நிலை பெற்ற தமிழே, தோற்றத்தில் தொன்மையும் நீதான், தொழில்நுட்பத்தை ஏற்ற புதுமையும் நீதான், அறியும் இலக்கணம் தந்ததும் நீதான், அரிய இலக்கணம் கொண்டதும் நீதான், காலந்தோறும் உன்னை புதுப்பித்து கொண்டு கணினி தமிழாய் வலம் வருகிறாய். ஆதி முதல் எல்லாமுமாய் இலங்குகிற உன்னை தமிழோவியமாக கண்டு மகிழ்கிறோம் என்று துவக்க உரையை தந்திருக்கின்றார்கள். பாடல். காலம் பிறக்குமுன் பிறந்தது தமிழே, என்
காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாய் எனவே, சித்தர் மரபிலே தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுகள் பாய்ந்தனவே. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல், விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல், குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய். விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல், குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய். ஈரோடு தமிழன்பன்.